புதுக்கோட்டை மாவட்ட மாமன்னர் ரேசிங் பிஜியன் அசோசியேஷன்ஸ் மற்றும் புதுக்கோட்டை நகரப்பகுதி புறா வளர்ப்பவர்களால் நடத்தப்படும் 20ஆம் ஆண்டு ஒற்றை 2 சாதாப்புறா, ஒற்றை 2 கர்ணப்புறா மற்றும் 3 சாதாப்புறா டோர்னமெண்ட் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த விழா புதுக்கோட்டை சிங்கமுத்து ஐயனார் கோவில் திடலில் இன்று காலை 7 மணியளவில் தொடங்கியது. விஜய ரவி பல்லவராயர் அவர்கள் புறாவை பறக்கவிட்டு துவங்கி வைத்தார். இந்த விழாவில் தலைவர் என். சிவக்குமார், துணைத் தலைவர் எஸ். முத்து, செயலாளர் ப. பீர்முகமது, துணைச் செயலாளர் கே. குமார், பொருளாளர் கே. பழனிசாமி மற்றும் அனைத்து புறா ஆர்வலர்களும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழா புறா வளர்ப்பவர்களின் முன்னோடி அமரர் கே. கணேசன் திருக்கோவர்ணம் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவுகளுடனும் நடத்தப்பட்டு வருகிறது.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த புறா பந்தயமானது தமிழர்களுடைய பாரம்பரியமான இந்த விழாவை இங்கே இருக்க அருமை தம்பிகள், இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இங்கே சிங்கமுத்து ஐயனார் திடலில் நடத்துறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை பல ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நெஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டையினுடைய நடுமன்னர் ராதாகிருஷ்ண தொண்டைமான் அவர்கள் இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி வர்றாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கி நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த விழாவை நடத்துறது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஒரு 50 வருஷமாக இந்த புறா பந்தயத்தில் தமிழ் புதுக்கோட்டை பொறுத்தவரை எங்கே நடந்தாலும் நான் போயிடுவேன். வெளியூர்களில் எங்கே போனாலும் எனக்கு அழைப்பு கொடுப்பாங்க, போவேன் வருவேன். இருந்தாலும் கூட நம்ம புதுக்கோட்டையில் வந்து மாமன்னர் பேரில் வந்து நடக்கிற ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ரொம்ப நாளாக விட்டு போய் கிடந்துச்சு. இப்போ அவங்க முயற்சி பண்ணி ஏதோ நடத்துகிறாங்க. நடத்துகிற எல்லாருமே ஒன்று கூடி ஒன்றா விட்டு தக்க ப்ரைஸு இன்னும் கூட கொடுக்கலாம். அடுத்த திருப்பெல்லாம் நிறையா கொடுக்கலாம் ப்ரைஸு. ஆர்வமாக இளைஞர்கள்லாம் கலந்துக்கணும். இன்னும் இதில் பறக்க விடணும், எல்லாருமே பறக்க விடணும். பறக்குது பறக்கலாம், பறக்க விட்டால் தான் கூட்டம் சேரும், நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எல்லாருமே விட்டுட்டு இருந்த பந்தயத்தை நல்லா ப்ரைஸ் வாங்கணும். ப்ரைஸ் கொடுக்குற அன்னைக்கு எல்லாருமே இது மாதிரி வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இது வந்து ஜூன் 14 ரெண்டு புறா டோர்னமெண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இது வந்து மாமன்னர் பேர்ல ஆரம்பிக்கிறதுனால இது வந்து 20வது வருஷம் இது நடந்து சங்கமா இதை ரிஜிஸ்டர்டா அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலின் மூலமா இதை ஆரம்பிச்சு 2வது வருஷம் இது எங்களுக்கு. இவர் தலைவர் சிவானந்தன் தலைமையில தான் இதை நடத்துறோம். துணைத் தலைவர் முத்தண்ணன் எல்லாரும் சேர்ந்து ஒரு 20 இளைஞர்கள் இதுல சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் இந்த சங்கத்தின் மூலமா. இதுல நிறைய பேர் இதுல ஆர்வம் உள்ளவங்க, புறாக்கலையில ஆர்வம் உள்ளவங்க எல்லாரும் ஒன்றா இருந்து ஒத்துழைப்பு செஞ்சு, இது சாதாரண விஷயம் இல்லை. மனிதர்களுடைய கலையை திறமையை வெளிப்படுத்துறதை விட அவங்க வளர்க்குற பிராணிகளுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இதை செயல்படுத்துறதுனால இது உலகம் முழுக்க ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதை இப்போ இங்கேயும் வந்து நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுல எங்களோட இணைஞ்சு எல்லாரும் விடுறாங்கிறது இருக்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் மேன்மேலும் இந்த கலை எல்லாருக்கும் தெரிஞ்சு பரவி நல்லபடியா வளர்ச்சி அடையணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இதை சிறப்பாக இயக்கி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. துவக்க நாளில் இதை பிரபலப்படுத்தி நல்லா செயல்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.